ஒரு குறிப்பிட்ட பீரியடில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடினால நம்மளுக்கு ஒரு புரட்சி சிந்தனை வந்தாலும் கூட அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய அப்படியே ஆசுவாசப்படுத்தி ஒரு ஜீரோவுக்கு வரும்பொழுது அங்கே நம்மளுக்கு லோன்லினஸ் வருது. கடகராசியில் செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு உள்ள பயம் இருந்தாலும் வெளியே பவராக பேசுவாங்க. அந்த ஜாதகத்திலே சூரியன் உச்சமோ நீசமோ தனது ராசியிலே அமர்ந்துருச்சு அப்படின்னா அவங்க அரசியலோ அல்லது ஆளுமையாகவோ பேசி தனது பயத்தை மறைச்சிக்கிட்டு அடுத்தவங்களை அடிமைப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு பெண் வந்து பவராக இருக்கிறதுக்கான ஒரு கிரக நிலைகள். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் டேமேஜ் ஆயிருச்சு இல்லைன்னா பவர் ஆயிருச்சுன்னா அவங்களுக்கு குடும்பம் சரியாக இருக்கிறது இல்லை. இவங்க எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ எங்கெல்லாம் தாக்கப்படுறாங்களோ அப்பெல்லாம் வெளியே வர வேண்டிய சூழல் இருக்குது. குறிப்பாக குடும்பத்திலிருந்து கணவன்மார்களால் தாக்கப்படும் பொழுது பெண்கள் வெளியே வராங்க. இதுக்கு காரணம் செவ்வாய் டேமேஜ் ஆகுறது. அப்போ ஒரு ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ குரு உள்ள ராசியில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனை ஆச்சுன்னா இந்த ஜாதகர் வேறு ஒரு தொடர்புகளால் இந்த ஜாதகர். Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நம்ம இந்த சேனல் வழியாக பலதரப்பட்ட ஜோதிட தகவல்களை பார்க்குறோம். எல்லாருக்கும் எளிதாக புரியக்கூடிய வகையில் பல தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதை ஒரு நோட்டு போட்டே எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய ரூல்கள் உங்களுக்கு ஜோசியத்தில் புரிய ஆரம்பிக்கும். நான் சொல்லக்கூடிய விதிகள் எதுவுமே எந்த நூல்கள்லையுமே எந்த புத்தகத்திலையுமே கிடைக்காது. நிறைய ஜோதிடர்களே இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு வரீங்க அப்படின்றது உங்களுடைய பின்னூட்டங்கள் வழியாக நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். இதில் நிறைய ஜோசியர்கள் சொல்கிறது என்னென்னா, ஜோசியத்தில் இல்லாத புத்தகங்கள் இல்லாத நிறைய ரூல்கள் சொல்கிறீங்க சார், காலத்துக்கு ஏற்றது போல் நம்ம பேசணும். இப்போ ஒரு காலத்தில் வந்து இவன் கார் வாங்குவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரூல் இருக்கானா? இல்லை. இவர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரூல் இல்லை. எதில்? பழைய நூல்களில் புலிப்பாணி புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சுந்தரசேகரத்தையோ சிந்தன சூடாமணி புத்தகங்களையோ எடுத்து வச்சுக்கிட்டு இல்லைன்னா பிரபந்தங்களை எடுத்து வச்சுட்டு பிரித்து வச்சு படித்தோம்னா ஐடியில் வேலை பார்க்குறதுக்கு வழி இல்லை. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறாரு சார் இவர், பெட்ரோலியம் அண்ட் பெட்ரோல் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ணுறாரு, லாஜிஸ்டிக்ஸில் இருக்கிறாரு, கப்பலில் இருக்கிறாரு. இதெல்லாம் இதெல்லாம் அந்த காலத்தில் புக்குகளில் இல்லை. இவரெல்லாம் எப்படி வேலை? அப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கிறோம். அப்டேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் காலத்திற்கு ஏற்றார் போல பிரச்சனைகளும் அதிகமாகிட்டே இருக்கு, மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில், சமீபம் இல்லை, இப்போ ரொம்ப நாளாகவே இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ சமீபத்தில் இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறமா நிறைய ட்ரெண்டானது, அப்புறமா அந்த டிக்டாக்கு, சின்ன சின்ன ரீல்லாம் போடுறதுக்கப்புறமா நிறைய நவீன மங்கைகள் வெளியே வராங்க. வெளியே வராங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான். பெண்கள் வந்து சமூகத்துக்குள்ளே நுழைஞ்சு எல்லா எல்லா இடங்கள்லையுமே தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டியது அவசியம்தான். ஏன்னா பெண்கள் ஒரு துறைக்குள்ள நுழையும் பொழுது அந்த துறை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. எப்படி வீட்டை அவங்க சுத்தமாக வச்சுக்கிறாங்களோ, எப்படி வீட்டை ஒரு அழகாக அழகுபடுத்துகிறாங்களோ, அது மாதிரி எந்த துறைக்குள்ளே பெண்கள் நுழைஞ்சாலும் அந்த துறையை அழகுபடுத்துறது உண்மைதான். ஆனால் அழகுபடுத்தி அந்த பெண்களை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு டீம் காத்துக்கிட்டு இருக்கு. சரிதான் இல்லைங்களா? அவங்க அவங்கள இழந்துடுறாங்க நிறைய இடங்கள்ல. அப்போ இது ஒரு பயமுறுத்தக்கூடிய அல்லது பெண்களை திருப்பியுமே நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப போறீங்களா அப்படின்ற சிந்தனை வேணாம். நான் வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் அவங்க எதில் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லிடுறேன்.
சார் எனக்கு பயமே இல்லை, எவ்வளோ தெளி அப்படி விட்டிங்கன்னா நான் அப்படியே எல்லாத்தையும் அடித்து உடச்சி பேசுவேன், புரட்சி பெண்ணாக மாறுவேன் நான், அப்படி தீயா கொழு இது அந்த ஒரு படத்தில் ரேவதி இவ்வளோ பெரிய கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒரு தென்றல் புயலாகி வருதே அப்படின்ற பாட்டு பாடுற மாதிரி நான் ஒரு பெண்ணு சார். தப்பு இல்லை, நல்லது தான், அது மாதிரி பெண்கள் தேவை தான். ஆனால் இது நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் டேமேஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் மிஷின் இல்லை, எந்த ஒரு பெண்ணும் மிஷின் இல்லை, எந்த ஒரு மனிதனும் மனிதன் இல்லை. அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு தேவை, ஒரு சமூகத்துக்கு மேலே ஒரு தேவை இருக்குது, எல்லா மனிதனுக்கும் தேவை இருக்குது. எனக்கும் வந்து இல்லைன்னா உங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்குது, மனசு உள்ள ஒர்க் ஆகிட்டே இருக்குது. ஒரு ஒரு குறிப்பிட்ட பீரியடில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடினால நம்மளுக்கு ஒரு புரட்சி சிந்தனை வந்தாலும் கூட அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய அப்படியே ஆசுவாசப்படுத்தி ஒரு ஜீரோவுக்கு வரும்பொழுது அங்கே நம்மளுக்கு லோன்லினஸ் வருது. அந்த லோன்லினஸில் யாராச்சும் ஒருத்தவங்க ஃபில்லாக வாங்கலாம்னு நம்மளுக்கு எதிர்பார்ப்பு வருது. அந்த இடத்துல ஒரு பெண் இருந்தாங்கன்னா மாட்டிக்கிறாங்க. ஏன் மாட்டிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க இத்தனை நாளைக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, இப்போ வெளியே சமூகத்தில் இருக்கிறாங்கன்றப்ப சமூகம் வந்து ஒரு பெரிய ஓநாய் கூட்டம் மாதிரி, அது எவனாச்சும் சிக்குனா கடிச்சு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பெண்கள் போய் நடுவில் நிற்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ ஒரு ஜாதகத்தில் இதெல்லாம் ஏன் சார் நடக்குது? அப்போ ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்கக்கூடிய அல்லது பயமே இல்லை சார் எனக்கு அப்படின்னு ஏதாச்சும் ஒரு பெண்ணுக்கு இருக்குமா அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு பயமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பயம் இருக்காதானா பயம் இருக்கும். அந்த பயத்தை வெளியே காட்டாமல் வீரமாக இருக்கிற மாதிரி வெளியே பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த நடுக்கம் இருக்கும். சமூகத்தில் எல்லா பேருக்கு மேலேயும் பயம் இருக்கும். இந்த செவ்வாய் வக்கரமோ அல்லது செவ்வாய் பரிவர்த்தனையோ அல்லது செவ்வாய் விளிம்பு அல்லது செவ்வாய் மேசராசியில, விருச்சக ராசியில, ரிஷப ராசியில, துலா ராசியில, மகர ராசியில, கடக ராசியில செவ்வாய் இருந்தா அவங்களுக்கு உள்ள பயம் இருந்தாலும் வெளியே பவரா பேசுவாங்க. அந்த ஜாதகத்திலே சூரியன் உச்சமோ நீசமோ தனது ராசியிலே அமர்ந்துருச்சு அப்படின்னா அவங்க அரசியலோ அல்லது ஆளுமையாகவோ பேசி தனது பயத்தை மறைச்சுக்கிட்டு அடுத்தவங்களை அடிமைப்படுத்துற மாதிரி பேசுவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு பெண் வந்து பவராக இருக்கிறதுக்கான ஒரு கிரக நிலைகள். இந்த மாதிரி ஒரு பெண் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு குடும்ப சூழல்கள் சரி இருக்கிறது இல்லை. நான் வெளிப்படையாக பேசுறதா இருந்தால் செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் டேமேஜ் ஆயிருச்சு இல்லைன்னா பவர் ஆயிருச்சுன்னா அவங்களுக்கு குடும்பம் சரியாக இருக்கிறது இல்லை. இப்படி குடும்பம் சரியா இல்லாத இருக்கும்போது அவங்க ஏன் பவர் ஆகுறாங்க? அமைதியாக வராங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, ஏதாச்சும் ஒரு சின்ன வேலைக்கு போகிறாங்க, பிள்ளை புக்குறாங்க, அதை வளர்க்குறாங்க, தன்னுடைய வருமானத்தில் அந்த பிள்ளையும் வளர்க்குறாங்க, குடும்பத்தையும் பார்த்துக்கிறாங்க. இப்படின்னு இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ, எங்கெல்லாம் தாக்கப்படுறாங்களோ அப்பெல்லாம் வெளியே வர வேண்டிய சூழல் இருக்குது. குறிப்பாக குடும்பத்திலிருந்து கணவன்மார்களால் தாக்கப்படும் பொழுது பெண்கள் வெளியே வராங்க. இதுக்கு காரணம் செவ்வாய் டேமேஜ் ஆகுறது. அதே ஜாதத்திலேயே சூரியன் நான் சொன்ன மாதிரி மேசம், துலாம், கும்பம், சிம்மம் இந்த நாலு ராசியில இருந்தாலோ, சூரியனோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கரம் பரிவர்த்தனை இருந்தாலோ, சூரியன் பரிவர்த்தனை இருந்தாலோ இவங்க ஒரு பவரான ஒரு லேடியா மாற்றணும் தன்னை, தான் வந்து ஒரு பெரிய பவரான லேடின்னு காமிக்கிறதுக்கான முயற்சிகள், சுயமாக சொந்த தொழில் பண்றது, சுயமாக வெளியே வர்றதெல்லாம் பண்றாங்க. இந்த நிலைமையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது வரைக்கும் நல்லா தான் சார் போச்சு. ச செவ்வாய் நல்லா இருக்கு, இல்லைன்னா செவ்வாய் கெட்டு போச்சு, குடும்பத்தை விட்டு வெளியே வந்துட்டேன், இல்லைன்னா குடும்பத்தோட கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு, நான் தனித்துவமாக வாழ்கிறேன், நான் தனியாக வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என் குடும்பத்தை நான் தனியாக பாதுகாக்கிறேன், எல்லாத்தோடையும் போராடுறேன், என்னை பார்த்தாலே நாலு பேத்துக்கு பயம் இருக்குது, கம்பெனியில் நான் பெரிய ஆளாக இருக்கிறேன், சொந்த தொழில் பண்ணுறேன், எல்லாம் சூப்பர் சார். இல்லைன்னா நான் ஆளுமையாக இருக்கிறேன், அரசியல் இருக்கேன், எங்கள் ஏரியாக்குள்ள நான் பவரான ஆளாக இருக்கிறேன், நான் அரசியலுக்குள்ளே இருக்கிறேன், நான் வந்து பொது உடைமை சித்தாந்தங்கள் பேசுகிறேன், சமூக நீதிகள் பேசுகிறேன், பெண்ணியம் பற்றி பேசுகிறேன், நான் வந்து ஒரு பெரிய சங்கத்தினுடைய தலைவியாக இருக்கேன், எல்லாம் சரிதான், கரெக்ட், இது வரைக்கும் சரி. ஆனால் இது எங்கே டேமேஜ் ஆகுது அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்கிற மாதிரி எல்லாம் ஒரு லேடி இருக்காங்க இல்லை அப்படின்னா, இல்லைன்னா சாதாரணமாகவே ஒரு ஜாதகத்தில் குரு அப்படிங்கிறது ஜாதகர், அந்த குரு உடன் ஏதாவது ஒரு கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனையோ ஆயிருந்தால், சரியா புரிஞ்சுக்குங்க, குரு உள்ள ராசியிலேயே ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கும், அந்த கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனையோ ஆயிருந்துச்சுன்னா இந்த ஜாதகர் யார்கிட்டயாச்சும் போய் மாட்டிக்க போறாருன்னு அர்த்தம். நீங்கள் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய பவரான தலைவராக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒரு வீக்னஸ் இருக்கும் இல்லைங்களா? அந்த வீக்னஸை நீங்கள் யார்கிட்டயாச்சும் புலம்பி அந்த ஆள்கிட்ட சிக்கிக்கிட்டு, இது ஒரு பெரிய கதையை சொல்லலாம். இது மாதிரி நிறைய கதைகள் நான் பார்க்குறேன். அவங்க வந்து பெரிய பவரான லேடியாக இருக்கிறாங்க, சமூகத்தில் நல்லா பழகுறாங்க, கூட இருக்கிற ஆள் ஹெல்ப் பண்ணுற ஆள், தொடர்ந்து ஒரு ஆளோடு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்றப்ப இவங்களுக்கு எங்கெல்லாம் ஆதரவு, அந்த ஆறுதல்கள், ஷோல்டர்னு சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க, தாயிறதுக்கு ஒரு ஷோல்டர் சார் அப்படிங்கிறாங்க. கணவன்கிட்ட கிடைக்காத அல்லது குடும்பத்தில் கிடைக்காத ஒரு அன்போ அரவணைப்போ உதவியோ எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கிடைக்கிற போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க ஃபாலோ ஆகுறாங்க, லவ்வில் ஃபாலோ ஆகுறாங்க. இது எந்த வயசில் சார் அப்படின்னா எல்லா வயசுக்காரங்களும் ஃபாலோ ஆகுறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் அன்பு தேவைப்படுது தானே. அந்த ஃபாலோ ஆனால் தப்பு இல்லைங்க, அது அவங்களுடைய முடிவு, அவங்க இன்னொரு லைஃப் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இது என்ன ஆயிருது, எல்லா உறவுகளுமே சேரும் பொழுது குழப்பங்கள் இல்லை. இந்த உறவுகளை உடைப்பாங்க இல்லைங்களா என்னைக்காச்சும் ஒரு நாள். இவங்களுக்கு சில தேவைகள்னால இந்த உறவை கட் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படுது. இல்லாட்டினா பழகக்கூடிய நபருக்கு தேவையில்லைனால இந்த உறவை கட் பண்ண வேண்டிய அவசியம். இந்த உறவை கட் பண்ணும்பொழுது பொசசிவ்னஸ்னால ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி கெடுத்து ரெண்டு பேரும் நடுத்தருவில் வந்து நிற்கிறாங்க. இதுக்கு காரணம் நான் நவீன மங்கைன்ற பேரில் இவங்க செஞ்ச பிரச்சனை. நவீன மங்கையாக இருந்தால் எல்லா இடத்துலையும் நவீனமாக இருக்கணும். அந்த வேற ஒருத்தரோட பழகுறதுல மட்டும் பழமைவாதத்தை வச்சுக்கூடாது இல்லையா? நம்ம ஒரு ஒருத்தர்ட்ட போய் அடிமைத்தனமாகி அவருடைய தேவைகளை நம்ம எனக்குன்னு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை நான் இன்னொருத்தர் ஆள் மூலமாக ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு மறைமுகமான உறவு மூலமாக நான் தீர்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உறவே வந்து பழைய பழமைவாதம் தானே. உங் நீங்கள் புதுமை பெண்ணாக இருந்தால் புதுமை பெண்ணாகவே கடைசி வரைக்கும் இருக்கணும். ஒரு சில விஷயங்களில் மட்டும் பழமைவாதங்களோட ஒன்னொருத்தனோட கைக்குள்ளே நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? அது வந்து என்ன ஆயிடுது, பிரச்சனை ஆயிடுது. இது எங்கே போய் நடக்குது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் நான் திருப்பியும் சொல்கிறேன், ஒரு ஜாதகத்தில் குரு தான் ஜாதகர். அப்போ ஒரு ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ குரு உள்ள ராசியில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனை ஆச்சுன்னா இந்த ஜாதகர் வேறு ஒரு தொடர்புகளால் இந்த ஜாதகர் துன்பப்பட போகிறார் அல்லது துன்பப்படுவார். இந்த குரு வக்கரமாகி பின்னால ராசியில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகமும் வக்கரமோ பரிவர்த்தனை ஆயிடுச்சுனாலும் இந்த ஜாதகர் டேமேஜ் ஆவார். குரு இருக்கு, குருவுக்கு அடுத்த ராசியில, இப்ப உதாரணத்துக்கு துலா ராசியில் குரு இருக்கிறது, விருச்சக ராசியில் ஏதோ ஒரு கிரகம் இருந்து வக்கரமாக இருந்தால் இந்த குருவை வந்து டச் பண்ணி இந்த குருவை கெடுக்கும். அப்ப குருவுடன் சேர்ந்த கிரகம் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருந்தால், குருவுக்கு பின்னால ராசியில ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்து வக்கரம் பரிவர்த்தனை இருந்து இந்த குருவும் வக்கரமாக இருந்தா, அல்லது குருவுக்கு முன்னால ராசியில அடுத்த ராசியில ஒரு கிரகம் இருந்து வக்கரமாக இருந்தா, இது எல்லாமே வந்து அந்த ஜாதகருடைய நடத்தையை கெடுக்கக்கூடிய கிரக அமைப்பு. நீங்க எவ்வளோ புனிதமாக எவ்வளோ வீராங்கனையாக இருந்தாலும், ஏன்னா நிறைய கேஸ் படிக்கிறோம், பெரிய பெரிய பவர்ல இருக்கக்கூடிய லேடிஸ் எல்லாம் வந்து சில விஷயங்களை வீக் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில எல்லாத்துலையும் தோத்து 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 தன்னை எப்பயுமே ஒரு பவராகவும் ஒரு ஃபயர் மாதிரியே வச்சுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு மிஷின் மாதிரி ஆயிடுறாங்க. சில நேரங்களில் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காருண்யமும் அந்த அன்பும் இல்லைன்னா அந்த தேவைகளும் அவங்களுடைய ஆறுதல்களும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இதை கொட்டி தீக்கணுன்ற அந்த எண்ணமும் இவங்களை என்ன செய்ய வைக்குது அப்படின்னா, இவங்களுடைய குறைகளை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கொட்டி தீக்கணுன்ற ஆர்வம், இல்லாட்டினா இவங்கள்ட்ட ரொம்ப நெருங்கி இல்லைன்னா இவங்களுக்கு உதவக்கூடிய நபர்கள் மேலே யார்கிட்டையுமே கிடைக்காத ஒரு உதவி இவங்களால கிடைக்குது அப்படிங்கிறப்ப ஒருவேளை இவங்களா இவங்கள்ட்ட நான் நிறைய பேசலாம் போல, நம்ம இவங்கள்ட்ட நிறைய ஷேர் பண்ணலாம் போல இவங்க ஷேர் பண்ண ஆரம்பிச்சு மெது மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக அது கள்ள தொடர்புகளாக மாறி எந்த நவீன மங்கைகள் சமூகத்தை சுத்தம் பண்ண வந்தாங்களோ அந்த நவீன மங்கைகளே சமூகத்தினுடைய அசிங்கமாக மாறக்கூடிய நிலைமைகளில் இங்கே வந்து நிற்கிது. இதுக்கு காரணம் குருவுடன் இருக்கக்கூடிய வக்கர பரிவர்த்தனை கிரகங்கள் தான். ஒருவேளை நீங்கள் நவீன மங்கையாக முயற்சி செய்து உங்கள் ஜாதகத்தில் குருவுடன் வக்கர கிரகங்களோ பரிவர்த்தனை கிரகங்களோ இருந்தால் நீங்கள் யார்கிட்டையும் உங்களுடைய பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. சார் எனக்கு இந்த குருவுடன் வக்கரம் பரிவர்த்தனை கிரகங்கள்லாம் எதுவுமே இல்லை சார் அப்படின்னா நீங்கள் சும்மா இருந்தாக்கவே நீங்கள் வந்து புரட்சிகர பெண்ணு தான், நீங்கள் எதையுமே உங்களால் சாதிக்க முடியும், தைரியமாக நீங்கள் போராடலாம். எந்த ஜாதகத்தில் குருவுடன் சில கிரகங்கள் வக்கரம் பரிவர்த்தனையோ குருவுக்கு அடுத்த ராசியில் வக்கரமோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பெண்கள் தோத்து போயிடுறாங்க. அதே ஜாதகத்திலேயே செவ்வாய் பவராக இருக்கும்போது அவங்க கணவனையும் இழந்து குடும்பத்தையும் இழந்து இது போல ஒரு உறவுகளுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு அந்த உறவுகளோடையும் போராடி கடைசியில் இவங்க எந்த அடையாளத்தோட வந்து இவங்க வேற ஏதோ ஓடிக்கிட்டு இருந்த லைஃபு ஏதோ சண்டையாகி சச்சரவாகி இன்னொரு லைஃப்பை எடுத்து அந்த லைஃப்பை ஓட்டி அதுலேயுமே வந்து இன்னொரு ட்ராக் எடுத்து அந்த லைஃப் வீணாக போய் கடைசியில் இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் வீணடிச்சுட்டு ஒன்றுக்கும் இல்லாமல் கடைசியில் நடுத்தருவில் நிற்கிற மாதிரி ஆயிரும். அதனால பெண்கள் கண்டிப்பாக சுதந்திரமாக வெளியே வர வேண்டியவர்கள் தான். வரும்பொழுது ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு எங்கேயும் போய் ஓவர் கான்ஃபிடென்ட்னா கடைசி வரைக்கும் வச்சிருக்கணுங்க. ஒரு சில விஷயங்களில் மட்டும் ஓவர் கான்ஃபிடென்ட் வச்சுட்டு இன்னொரு சில விஷயங்களில் வேற வேற கான்ஃபிடென்ட்லாம் வச்சிருந்தீங்கன்னா சரி இருக்காது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆயிருந்தால் நீங்கள் சமூகத்தில் பழகும் பொழுது நீங்கள் எவ்வளவு பெரிய புரட்சிகர பெண்ணாக இருந்தாலும் பயமில்லாத பெண்ணாக இருந்தாலும் டேமேஜ் ஆகாமல் கொண்டு போக வேண்டியது உங்களுடைய கடமை. ஒருவேளை அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு குடும்பங்கள் பிரச்சனையாகிட்டு நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கலாம். இந்த குரு உடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகிறது என்னது சொல்லுன்னா ரெண்டு உறவுகள்னு சொல்லுது. ஏற்கனவே ஒரு உறவுல வந்து தெளி வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா இன்னொரு உறவை தேர்ந்தெடுத்துக்கலாம். சட்டப்படியாக செய்வதால் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். தவறுகளாக செய்யும் பொழுது நீங்கள் சமூகத்தில் குற்றுணர்வோடையே ஆயிடுறீங்க. எதுக்கு நீங்கள் வந்தீங்களோ அதுக்கு பேரையும் கெடுத்துக்கிட்டு அந்த வேலையும் கெடுத்துடுறீங்க. அதனால சரியாக புரிஞ்சுக்குங்க. மீண்டும் நிறைய தகவலுடன் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.